வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தேவை இல்லாத அப்பா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ரசத்துக்காக மிளகையும் சீரகத்தையும் பொடித்து கொண்டிருந்த ராஜனுக்கு இன்று வழக்கத்தை விடவும் அதிக சோர்வாகவும் எரிச்சலாகவும் இருந்தது. ஆளுக்கு ஒரு சாக்கு சொல்லி எல்லோரும் சாமர்த்தியமாய் கழற்றி கொண்டு போய்விட்டார்கள். கடைசியில் எல்லாம் என் பொறுப்பு ஆகிவிட்டது. என்னடா ராஜா, சமையல் ஆயிட்டு இருக்கா? அவன் தன் எண்ணங்களை நிறுத்தி கொண்டு, ஆமாப்பா ஆயிட்டே இருக்கு. வாழைக்காய் பொடி மாஸ், மிளகு ரசம், தக்காளியும் போட்டிருக்க என்றான். என்ன சமையல்னு சொல்லாமலேயே தெரியுதுப்பா. சுட்ட வாழைக்காய், வறுத்த உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நீ அம்மியில நசுக்கு நசுக்குன்னு நசுக்கிறப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் வாழைக்காய் பொடி மாஸ்னு. அதான் எட்டு ஊருக்கு மணக்குதே. அவனுள் கனன்று கொண்டிருந்த எரிச்சலை மீறி அவன் இதழோரங்கள் மேநோக்கி நெளிந்தன. கை மணம்ங்கிறது சிலருக்கு தான் இருக்கு. உங்க அம்மா சமையலுக்கு பிறகு உன்னோடது தான் வாய்க்கு வழங்கும்படியா இருக்கு. ரச செம்பை இடுக்கியால் இறக்கி வைத்த அவன், ஏன்பா அண்ணி கூட நல்லா தான் சமைக்கும் என்றான். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு ஆளுங்க கைமணம் இல்லடா. என்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு என்னை விட நீ நல்லாவே பண்ற. இப்படி புகழ்ந்து புகழ்ந்தே என்னை வேலை வாங்கி காலத்தை கழியுங்கள். சும்மா ஐஸ் வைக்காதீங்க. மொதக்கா அம்மா, அடுத்தது நீங்க, மூணாவது தான் நான். காய்ந்த இரும்பு கரண்டியில் நெய் ஊற்றி கடுகை போட்டான். அது வெடித்ததும் கருவேப்பிலையை கிள்ளி போட்டு அது பொரிந்ததும் கரண்டியை எடுத்து அப்படியே ரசத்துள் செருக அதன் விளைவான சொய் எனும் ஓசையும் குப்பென்று பரவிய மணமும் அவனுக்கே நாவில் நீர் ஊற செய்தன. கை கழுவிட்டு வாங்கப்பா, சாப்பிட்டுடலாம், மணி எட்டு ஆகுது. சாப்பிட்டு முடித்த பின் பாத்திரங்களை ஒழித்து முற்றத்தில் போட்டுவிட்டு தன் அறையை அடைந்து கட்டிலில் படுத்தவாறு கையில் ஒரு வார இதழை எடுத்துக்கொண்டான். அவன் அப்பா சிதம்பரம் வழக்கப்படி வாசல் கதவருகே சுவரில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு தெருவை வேடிக்கை பார்க்கலானார்.
புரட்டிய வார இதழில் கணவன் சமைப்பதாகவும் மனைவி ஓய்வெடுப்பதாகவும் வெளியாகியிருந்த அபத்த ஜோக்குக்கு சிரிக்க முடியாமல் அடுத்த பக்கத்துக்கு போன ராஜன், என்னை போல சமைக்க தெரிந்த ஆண்களை விரல் விட்டு எண்ணிவிட முடியும் என்பதுதான் உண்மை என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவன் அம்மா செத்து போன போது அவன் பத்தாம் வகுப்பில் படித்து கொண்டிருந்தான். அண்ணன் மாணிக்கம் வேலையில் அமர்ந்து கொஞ்ச நாள்தான் ஆகியிருந்தது. அவன் அப்பா வேலையில் இருந்து ஓய்வு பெற்று சில மாதங்களே ஆகியிருந்தன. அவன் அம்மாவின் காரியங்கள் முடிந்த பிறகு சிதம்பரம்தான் சமைக்கலானார். ஓர் ஆண்டுக்கு பிறகு மாணிக்கத்துக்கு திருமணமாயிற்று. அதன் பின்னர் அண்ணி சமைக்க முற்பட்டாள். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மாணிக்கம் டில்லிக்கு மாற்றலான போது சிதம்பரம் தாமும் அவனுடன் வருவதாகவும் அவன் ராஜன் விடுதியில் தங்கிக் கொண்டு மீதி படிப்பை முடித்து கொள்ளலாம் என்றும் சொன்னது மாணிக்கத்துக்கு அதிர்ச்சியாக இருந்ததை அவன் முகம் காட்டியதாக ராஜனுக்கு தோன்றியது. கையில் இருந்த வேட்டியை மடிப்பதில் கவனமாக இருந்த சிதம்பரம் அவனது முகமாற்றத்தை கவனிக்கவில்லை என்றும் அவனுக்கு தோன்றியது. வாங்களேம்பா என்ற அவனது ஒற்றை சொல் எதிரொலியில் ஒலித்த இணக்கமின்மையை கூட அவன் அப்பா புரிந்து கொள்ளாதது அவனுக்கு வியப்பளித்தது. ஆனால் போன ஒரு மாதத்துக்குள்ளேயே டில்லி குளிர் தாங்க முடியாததோடு தமக்கு ஒத்துக்கொள்ளவும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அவர் திரும்பி வந்துவிட்டார். அதன் பிறகு ராஜனின் விடுதி வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி விழ அப்பாவும் அவனுமாக முன்பு போல் சேர்ந்து இருக்கத் தொடங்கினார்கள். அவனது கல்லூரி படிப்பு முடிந்ததும் சிதம்பரம் அவனுக்கு சமைக்க சொல்லிக் கொடுத்தார். அவனுக்கு அதில் விருப்பம் இல்லாத போதிலும் தட்ட முடியவில்லை. தனக்கு ஒரு வேலை கிடைத்துவிட்டால் அப்பா இரண்டு வேளையும் சமைத்து போடுவார் என்றுதான் அவன் எண்ணியிருந்தான். ஆனால் அப்படி நடக்கவில்லை. அண்ணன் மாணிக்கம் வேலையில் இருந்த கம்பெனியிலேயே அவனுக்கும் மதிப்பெண்களின் அடிப்படையில் வேலை கிடைத்தது. காலை சமையலை தாம் பார்த்து கொள்வதாகவும் இரவில் சின்னதாய் ஒரு சமையல் அவன் செய்ய வேண்டும் என்றும் அவர் பணித்து விட்டார். ஒரு வகையில் அது நியாயம் என்றுதான் அவனுக்கும் பட்டது. ஆனால் மனம் அதில் முழுவதுமாக ஈடுபட மறுத்தது. ஒரு பெண் பிள்ளை மாதிரி அடுப்படியை கட்டிக்கொண்டு அழ வேண்டுமா என்ன என்று மனதுள் குமைந்து கொண்டிருந்தான். தனக்கு திருமணம் ஆனதும் தான் அடுப்படி வேலைகளில் இருந்து தனக்கு விடுதலை கிடைக்கும் என்றும் எண்ணினான். ஆனால் அது இப்போதைக்கு இல்லை. அவனுக்கு இருபத்தி ஓரு வயதுதான் ஆனது. மிக சிறிய வயதில் திருமண சிக்கலில் மாட்டிக்கொள்ள அவனுக்கு ஆசையும் இல்லை.
மாணிக்கத்துக்கும் மூத்த அண்ணன் பலராமன் அம்மா இருந்தபோதே சாதி விட்டு சாதியில் காதல் திருமணம் செய்து கொண்டு கழற்றி கொண்டு காணாமல் போய்விட்டவன். அவன் பேரை கூட யாரும் சொல்லக்கூடாது என்பது சிதம்பரத்தின் கட்டளை. அம்மா மட்டும் அவர் இல்லாத நேரங்களில் அழுவாள். அண்ணன் வேலை செய்த அதே கம்பெனியில் சேர்ந்த சில நாளில் அவனுக்கு ஓர் ரகசியம் தற்செயலாக தெரிய வந்தது. அண்ணன் மாணிக்கம் தானே விரும்பி விண்ணப்பித்து டில்லிக்கு மாற்றிக்கொண்டான் என்பதே அது. அப்பாவை தன்னோடு வைத்துக் கொள்வதிலிருந்து தப்புவதே அந்த விண்ணப்பத்தின் நோக்கம் என்பது அவனுக்கு புரிய, நான் மட்டும் ஏமாளியா என்ன என்று தனக்குள் முனகிக் கொண்டான். சிதம்பரம் கெடுபிடியானவர். ஆறு மணிக்கு மேல் தூங்க விடமாட்டார். தமது காலை நடையின் போது மகன்கள் தம்மோடு வந்தே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவார். சின்ன வயதில் இருந்து மிரட்டப்பட்டு அதனால் அஞ்சி அஞ்சி வாழ்ந்து வந்த அவர்களுக்கு அவருக்கு கீழ்ப்படிதல் என்பது இரத்தத்தில் ஊறி போயிருந்தது. அதனால் தான் பலராமன் பேய்த்து கொண்டு போயே போய்விட்டான் என்று நினைக்க தோன்றியது. திடீரென்று அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவர்களின் கம்பெனி கிளை சிம்லாவில் இருந்தது. டில்லி குளிரையே தாங்க முடியாத அப்பா சிம்லா குளிரையா தாங்கப் போகிறார்? அண்ணன் போன வழியில் நானும் போக வேண்டியது தான். இந்த நினைப்பு வந்ததும் தனக்குள் ஒரு நிம்மதி ஏற்பட்டது மாதிரி உணர்ந்த அவன் அப்பாவின் செவிகளுக்கு கூட கேட்காதபடி சன்னமாக விசிலடிக்கலானான். விடுதி வாழ்க்கை, அதனால் கிடைக்கப் போகும் சுதந்திரங்கள், அப்பாவின் கெடுபிடிகளின்மை ஆகியவற்றால் தனக்கு கிடைக்கப் போகும் மகிழ்ச்சி பற்றிய கற்பனைகளில் ஆழ்ந்து அவன் தன் கண்களை மூடிக்கொண்டான். முக்கியமாக சமையல் வேலை. கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டாடா, மலை ஏறினா போல காலு ரெண்டும் நோகுது, கொஞ்சம் அமுக்கி விடு. இன்னைக்கு என்னமோ தள்ளாட்டமா இருக்கு உடம்பு, நீயே காலை சமையலையும் செய்திடு போன்ற ஏவல்களிலிருந்து தப்பிவிட இயலுமே. எந்த வீட்டில் தகப்பனுக்கு பிள்ளை கால் பிடிக்கிறான் இந்த காலத்தில்? அவன் மனதில் கிளர்ந்த எண்ணங்களின் எதிரொலி போல் சிதம்பரம் எழுந்து வந்தார். தன்னறை நோக்கித்தான் அவர் வருகிறார் என்பது தெரிந்ததும் அவன் எழுந்து உட்கார்ந்தான். ராஜா, கொஞ்சம் காலை அமுக்கி விடுறியா? ஆ, இருங்க, இன்னும் கொஞ்ச நாள்தான். சின்ன வயசுல இருந்தே எடுப்பிடி ஆளை ஏவர மாதிரி நடத்தி வந்திருக்கீங்க. அந்த பழக்கம் இன்னும் போக மாட்டேங்குது உங்ககிட்ட இருந்து. முடியாதுன்னு மறுக்கிறதில் எனக்கும் இல்ல. நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரனா?
அவன் பதினைந்து நிமிடங்களுக்கு கைகள் வலிக்க கால் பிடித்து விட்ட பின் அவர் போதும் என்று கூறி எழுந்து போனார். கழிப்பறை நோக்கி நடந்தவர் திரும்பி பார்த்து, பால் காய்ச்சிட்டி இல்ல என்று கேட்டார். சீக்கிரம் எந்திரிச்சு பாலை காய்ச்சு எனும் மறைமுக கட்டளை அது என்பதை புரிந்து கொண்ட அவன் தனது சலிப்பை காட்டாமல், தோ காய்ச்சிடுறேன்பா என்றவாறு எழுந்தான். மறுநாள் தனது அலுவலகத்தில் அதை அடைந்ததில் இருந்து அதில் இருந்து புறப்பட்ட வரையில் சிம்லாவுக்கு மாற்றல் கேட்டு விண்ணப்பம் தருவது பற்றியே ஆர்வமாக நினைத்தபடி இருந்தான். அன்றே எழுதி கொடுக்க ஆசைதான் எனினும் அன்று கரிநாள் என்று எதிர் இருக்கை நண்பன் தெரிவிக்க புதன்கிழமைக்கு அதை ஒத்தி போட்டான். வழக்கம் போல ஐந்தரை மணிக்கு தன் மோட்டார் பைக்கில் உற்சாகமாய் புறப்பட்டான். தனது வீடு இருந்த தெருமுக்கில் விபத்துக்கு ஆட்பட்டான். திருப்பத்தில் தப்பாக எதிர்பட்ட ஆட்டோ அவன் மோட்டார் பைக் மீது மோத தூக்கி எறியப்பட்டு விழுந்து சகிக்க முடியாத இடுப்பு வலியில் மயக்கமானான். மருத்துவமனையில் கண் விழிக்க முடிந்த போது சுவரில் நாள் காட்டி பார்த்து மூன்று நாட்களாகிவிட்டதை தெரிந்து கொண்டான். அவன் அப்பா கவலையுடன் உட்கார்ந்திருந்தார். கருத்து போய் கன்னத்து சதையை இழந்திருந்தார். எழுந்து வந்து கட்டிலில் அவன் அருகே அமர்ந்து அவன் முடியை கோதிவிட்டார். காப்பி குடிக்கிறையாப்பா? அவன் தலையசைத்தான். அவர் காஃபியை எடுத்து வாய் வாயாக ஊற்ற அவன் ஆவலுடன் பருகினான். இடுப்புல எலும்பு முறிவுப்பா, அதனால அசையாம இரு. டாக்டர் என்னப்பா சொல்றாரு? எதையும் மறைக்காம சொல்லுங்க. இன்னும் பத்து நாள்ல அனுப்பிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசத்துக்கு நீ பெட் ரெஸ்ட்ல தான் இருக்கணுமாம். கழிப்பறைக்கெல்லாம் நடந்து போகக்கூடாதாம். அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கட்டில் இருக்குதில்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். ராஜனால் அவரை ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. தனக்காக அப்பா இனி இரண்டு வேளையும் சமைக்கப் போகிறார். அசிங்கங்களை ஏந்தி போவதில் இருந்து அனைத்து பணிவிடைகளையும் செய்யப் போகிறார் என்கிற உண்மை அவனை அவமானப்படுத்தியது. அவன் நொறுங்கிப் போய் அழத் தொடங்கினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.